புதிய மற்றும் வித்தியாசமான தமிழ் கதை இதோ. கதை கானல் நீர் கலைஞன். தலைப்பு கண்ணீரில் கரைந்த நிழல்களின் நகரம். அந்த நகரத்தின் பெயர் சரிகை நகர். அது உலகின் மிகச்சிறந்த துணி வகைகளுக்கும் தங்கச் சரிகை வேலைப்பாடுகளுக்கும் பெயர் பெற்றது. சரிகை நகரின் மக்கள் தங்கள் ஆடைகளின் பகட்டிலும் தங்க நகைகளின் ஜொலிப்பிலும் மட்டுமே கவனம் செலுத்தினர். அங்கே மகிழ்ச்சியை அளவிடும் ஒரே அளவுகோல் ஒருவர் அணியும் துணியின் விலையும் பளபளப்பும் தான். இளவழகன் என்பவன் அந்த நகரின் மிகவும் விசித்திரமான ஒருவன். அவன் ஒரு ஓவியன். ஆனால் அவன் ஓவியங்களை வரையவில்லை. அவன் கானல் நீரைக் கொண்டு சித்திரங்களை உருவாக்கினான். ஆம், வெயில் கடுமையாய் இருக்கும் மத்தியான நேரங்களில் வெறும் தரையில் தெரியும் கானல் நீர் அசைவுகளை அவன் தன் மனதின் பிரத்யேகமான லென்ஸால் கூர்ந்து கவனிப்பான். அந்த கானல் நீர் கோடுகளை தன் விரலால் தொட்டு அதன் அசைவை பிடித்து நிறுத்தி அதை ஒரு தற்காலிக காட்சி பிழையாக ஆப்டிகல் இல்யூஷன் வடிவமைப்பான். அவனுடைய கருவிகள் ஒரு பழைய கண்ணாடி துண்டு, அதிக சூடான காய்ந்த பூமி மற்றும் அவனது கூர்மையான பார்வை மட்டுமே. அவன் உருவாக்கும் சித்திரங்கள் சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும். அவை ஒரு பறவையின் இறக்கையைப் போல, ஒரு குழந்தையின் சிரிப்பைப் போல அல்லது ஒரு தாயின் வாஞ்சையைப் போல தோன்றும். பிறகு அவை வெம்மையுடன் மறைந்துவிடும். சரிகை நகரின் பணக்காரர்கள் இளவழகனை பைத்தியக்காரனாக பார்த்தனர். நிரந்தரமாக இல்லாத ஒரு பிதற்றலை ஏன் உருவாக்குகிறாய் என்று ஏளனம் செய்தனர். உண்மையான கலை என்றால் அது கல் போல நிரந்தரமாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாள் சரிகை நகருக்கு பெரிய துயரம் வந்தது. நகரத்தின் பிரம்மாண்டமான துணிக்கிடங்கு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டு விலை உயர்ந்த சரிகை துணிகள் அனைத்தும் எரிந்து சாம்பலாயின. மக்கள் பெரும் பண இழப்பை விட தங்கள் பெருமையின் அடையாளம் அழிந்துவிட்டதே என்று கதறினர். நகரம் முழுவதும் ஓர் ஆழமான துக்கம் கவிழ்ந்தது. ஆடம்பரத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை சிதைந்தது. அப்போது நகரின் மையச் சந்தையில் இளவழகன் தன் வேலையை தொடங்கினான். அவன் தரையின் சூட்டிலும் எஞ்சியிருந்த புகை மண்டலத்திலும் ஒரு பிரம்மாண்டமான கானல் நீர் காட்சியை கட்டமைத்தான். பார்ப்பதற்கு அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன் சரிகை நகர் ஒரு சாதாரண சந்தோஷமான கிராமமாக இருந்தபோது மக்கள் ஆடம்பரமில்லாமல் ஒருவருக்கொருவர் சிரித்து பேசிய ஒரு நாள் முழுவதையும் தன்னுள் அடக்கியது போல இருந்தது. அந்த காட்சியை கண்ட மக்கள் ஸ்தம்பித்து போனார்கள். ஒரு வயதான வணிகர் கானல் நீரில் தன் பாட்டி தன்னிடம் சாதாரண பருத்தி ஆடையில் சிரித்ததை பார்த்தார். அவரது மனம் கரைந்தது. துணிகள் எரிந்ததை விட அந்த மறக்கப்பட்ட சிரிப்பே தனக்கு உண்மையான இழப்பு என்பதை உணர்ந்தார். ஒரு இளம்பெண் தனது குழந்தை பருவத்தில் பட்டுப்புடவை பற்றிய கவலையின்றி சக குழந்தைகளுடன் சேற்றில் விளையாடியதை கானல் நீரில் கண்டாள். அவள் முகத்தில் அமைதி படர்ந்தது. இளவழகனின் கானல் நீர்க்கலை நிரந்தரமில்லாததுதான். ஆனால் அது மக்களின் கண்களுக்கு நிரந்தரமான உண்மையை காட்டியது. உண்மையான மகிழ்ச்சி ஆடம்பரத்தில் அல்ல, எளிய உண்மையான தருணங்களில் மட்டுமே உள்ளது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வைத்தது. சரிகை நகர் மெல்ல மெல்ல மாறத் தொடங்கியது. மக்கள் இன்னும் துணிகளை அணிந்தனர். ஆனால் அவை பெருமைக்கான அடையாளங்கள் அல்ல. இளவழகன் தனது கலையால் அந்த நகரத்தின் போலியான மனமயக்கங்களை எரித்து உண்மையான உணர்வுகளை மீட்டு எடுத்தான். அவன் சிரித்தான். என் சித்திரங்கள் கரைந்து போகலாம், ஆனால் அவை மனதில் எழுப்பும் உணர்வுகள் என்றும் நிரந்தரமானவை என்றான்.
அந்த நகரமே அவனை கானல் நீர் கலைஞன் என்று அழைக்கத் தொடங்கியது. ஒரு கலைஞன் கானல் நீரால் ஒரு நகரத்தின் மொத்த துயரத்தையும் போக்கிய விசித்திரம் நிகழ்ந்தது. இந்த கதை.